ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாற்றிலே இந்த நடத்தையினால தான் அவர் ஜகத்துக்கு ஆச்சாரியனாகி மோட்சம் கொடுக்கக்கூடிய சிறப்பையே பெற்றார் என்பது அடியார்கள் மனசுல நன்னா வாங்கிக்கணும். எத்தனையோ ஆச்சாரியர்கள் இருந்திருக்கலாம், ஆனால் ஆறும் மோட்சம் கொடுத்துட போறதில்லை. நீரினி ஸ்ரீவைகுண்டத்துக்கு அதிகாரிகளை அனுப்பி வைக்கலாம் என்று பெரிய பெருமாள் ஆணையிடப் போகிறார். அதை தெரிவிக்கிறார். திருக்கமல பாதமான சு துயரரு சுடர் அழியிலே இவருடைய உத்தமாங்கத்தை அலங்கரிக்க பெரிய பெருமாளை சேவிக்கிறார். திருப்பாணாழ்வாருக்கு எப்படி காட்டினானோ அதை போல ராமானுஜருக்கும் காட்டுகிறார். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டர் முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனிபுகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரமினோமே என்று திருக்கமல பாதத்தை சேவித்தார். அரைச்சி வந்த ஆடையை சேவித்தார். நான்முகனை படைத்ததோர் எழில் உந்திய சேவித்தார். அதற்கு மேலே சதுர்மாமதில் சூழ் இலங்கைக்கிறவன் ததர உதர ஓட்டிய உதரபந்தத்தை சேவித்து கொண்டார். பகவானுடைய பிராட்டி அமர்ந்திருக்கிற திருவாரமார்பை சேவித்து கொண்டார். முற்றுமுண்ட கண்டமாகிற திருக்கழுத்தை சேவித்தார். உலகத்துக்கே சரமஸ்லோகத்தை அனுகிரகித்த திருவாயை சேவித்து கொண்டார். கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்ன உலகத்துக்கே அனுகிரகித்து தன்னுடைய ஈர பார்வையாலே உலகத்தை ரட்சிக்கக்கூடிய திருக்கண்களை சேவித்து கொண்டார். நீலமேனி ஐயோ நிறகொண்டதன் நெஞ்சினையே என்று திருமேனி முழுக்க சேவித்து கொண்டார். பெருமாளுக்கும் ஆசை ஏற்பட்டு ஸ்ரீ சடகோபம் பிரசாத மரியாதைகள் எல்லாவற்றையும் சுவாமிக்கு கொடுத்தார். இதோ நம் திருவடி தாமர்களை உமக்கு தலைக்கு அணியாக அணிவிக்கிறோம் என்று ஸ்ரீ சடகோப மரியாதை கொடுத்து மாலை பரிவட்டங்களையும் கொடுத்து அப்போது பெரிய பெருமாள் சொல்லுகிறார், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் என்கிற உபய விபூதி ஐஸ்வர்யத்தையும் உமக்கும் உம்முடையாருக்கும் தந்தோம். இப்போது கொடுக்கிறோம். நமக்கு ரெண்டு விபூதி சொத்தாக இருக்கிறது. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகம் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வன். ஸ்ரீரங்கநாதன் புறப்பாட்டில் எப்போ செவித்தில்னாலும் அவருக்கு பின்னாடி ஒரு செங்கோல் வச்சிருக்கும், நீள தங்கக்கோல் வச்சிருக்காளோ இல்லையோ, அதை கையிலே பிடித்து தான் சக்கரவர்த்தி திருமகனை போலே உலகத்தத்தனையும் பெருமாள் ஆள்கிறான். ஆண்டாளிதத்தம் பாசுரத்திலே சொல்லிக் கொள்ளுகிறாள், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகம், கீழ்லோகம் அத்தனையும் மேல்லோகம் அத்தனையும் இத்தனையும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வன். அந்த செங்கோல் புறப்பாட்டும் போது உற்சவர்கிட்ட இருக்கும். புறப்பாடு முடிஞ்சு உற்சவர் உள்ளே விட்டார்னா அது பெரிய பெருமாளுடைய திருவணைக்கு போயிடும். பெரிய பெருமாள் சேனிச்சுட்டு இருக்கிற ஆதிசேஷ படுக்கை இருக்கும் இல்லையோ, அதில் பெரிய பெருமாளுக்கு முன்னாடி சாத்திடுவார்கள். அதனால் மூலவரிடத்தில் அந்த செங்கோல் இருக்கும், உற்சவரிடத்தில் அது வந்து சேர்ந்து விடும். புறப்பாட்டும் போது உற்சவரிடத்தில் இருக்கும். அதனால் அவர் தான் ராஜா, ரங்கராஜா ரங்கராஜான்னு அழைக்கிற மொழியோ அந்த ராஜாவினுடைய சொத்து தான் உபய விபூதியும். இப்பூவலகும் அவரதே, லீலா விபூதி அவரது, நித்திய விபூதி அவரது. இப்போது ராமானுஜரே உமக்கொரு பெருமை சேர்க்கப் போகிறோம் இந்தாரும் என்று ரெண்டு விபூதியும் எடுத்து ராமானுஜர் கையிலே கொடுத்து, இனி ஸ்ரீவைகுண்டமும் உம் சொத்து, லீலா விபூதியும் உம் சொத்து, நீர் பார்த்து யாருக்கு மோட்சம் கொடுக்கிறீரோ அவருக்கு அவசியம் நாம் ஸ்ரீவைகுண்டத்திலே இடத்தை கொடுத்து விடுவோம். ஆகையால் நீர் இரண்டு விபூதியையும் உடையவராயிருக்கிறபடியால் உமக்கு உடையவர் என்கிற பெயரை சூட்டினோம் என்று பெரிய பெருமாள் தெரிவித்தார். இப்பதான் மூணாவது பெயர் வாங்கிக்கிறார், உடையவர்ங்கிற திருநாமம். இளையாழ்வார்ங்கிற திருநாமம் இயற்பெயர் பார்த்தோம். ராமானுஜமுனி தேவப்பெருமாள் சாத்தினதுன்னு பார்த்தோம். உடையவர் திருநாமம் பெரிய பெருமாளே கொடுக்கிறார். அதனால தான் உடையவரே உடையவரேன்னு கூட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம அத்தனை பேரையும் உடையவர், பெரிய பெருமாளையே உடையவர், உபய விபூதியும் உடையவர், அவரை உடையவர்களுக்கு தன்னையே உடமையாக ஆக்கிவிடக்கூடியவர். இத்தனை பெரும் படைத்த சுவாமி அதெல்லாத்தையும் பெற்றுக்கொண்டார். அவருக்கு மட்டும் கொடுக்கல, உமக்கும் உம் உடையார்க்கும் கொடுத்தோம். ராமானுஜர் திருவடி சம்பந்தின்னு யாரெல்லாம் சொல்லிக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் இதையும் உரித்தாக்கினோம். அதனால் நாம் ராமானுஜர் உடையாராக, ராமானுஜர் திருவடி சம்பந்தம் பெற்றவர்களாக இருப்பின் வைகுண்ட பிராப்தி நிச்சயம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.